ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடைக்கு எப்படி குலாப் ஜாமுன் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம குலாப் ஜாமுன் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை பாவை ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு மாவு எடுத்து பிணைஞ்சிக்கலாம். அதிகமாகவும் மாவு வந்து தண்ணி அதிகமாகவும் ஊற்றக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. அதிகமாக ஊற்றினா கொல கொல கொலன்னு நல்லா இருக்காது. கம்மியாக ஊற்றினா உடஞ்சிரும், உருண்டை பிடிக்கும்போது உடஞ்சிரும். அதனால் கரெக்டான பதத்துக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன தட்டில் வச்சு நாங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்குவோம். ரோல் பண்ணினதை வந்து சின்ன சின்ன பீஸாக கத்தியை வச்சு ஒரு மெஷர்மெண்ட்டில் நாங்கள் கட் பண்ணிக்குவோம். அப்படின்னா தான் பால் நம்ம வந்து குலாப் ஜாமுன் உருண்டை உருட்டும் போது அந்த பால் வந்து ஒரே சேஃபாக வரும். உருண்டை இந்த மாதிரி உருட்டி வச்சதுக்கப்புறம் எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. சர்க்கரை பாவும் இங்கே வந்து ரெடி ஆகிடுச்சு. உருண்டை உருட்டினதை எண்ணெயில் காய்ச்சி பொரித்து எடுத்துட வேண்டியது தான். உருண்டையை எண்ணெயில் போட்ட உடனேயே கரண்டியை வச்சு கிளறிடக்கூடாது. இந்த உருண்டை வந்து கீழே போயிட்டு நல்லா மேலே மிதந்து வரும். வந்து கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வர்ற டைமில் கரண்டியை வச்சு நம்ம மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். உருண்டையை நல்லா பொரிஞ்ச உடனே தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்த உருண்டையை சர்க்கரை பாவுக்குள்ளே போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சோம்னா நமக்கு குலாப் ஜாமுன் ரெடி. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.